ஹரி ஓம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கண்ணனுக்கு குழல்வார காக்கையை அழைக்கும் பதிகம் இந்த அத்தியாயத்தோடு இன்று முடிவடைகிறது. தொடர்ந்து பார்க்கலாம். பிண்டத்திரளையும் பேய்க்கிட்ட நீர் சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடித்திரியாதே. அண்டத்து அமரர் பெருமான் அழகமர் வண்டொத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய் மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பிண்டத்திரளையும் பேய்க்கிட்ட நீர் சோறும், பிதுர்களுக்கு இறந்தவர்களுக்கு நம்ம உருண்டை பிடிச்சு வைப்போம் இல்லையா, அந்த இதை சொல்கிறாங்க. பிண்டத்துக்கு பிதுர்களுக்காக இடும் பிண்டத்து உருண்டையையும் பிசாசிற்கு போட்ட நீர் சோற்றையும் உண் உண்பதற்காக விரும்பி நீ பறந்து திரியாதே காக்கையே. அண்டத்து அமரர் பெருமான் தேவ் மேலுலகிலுள்ள தேவர்களுக்கு தலைவனாகிய இந்த கண்ணனுடைய கூந்தலை, இருண்ட கூந்தலை வார வாராய். மாயை உடையவனாகிய இவனது மாயவன் தன் குழல் வாராய், மாயை உடவை உடையவனாகிய இவனது கூந்தலை வார வாராய் என்று அழைக்கிறார். உந்தி எழுந்த உருவமலர் தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குரந்து புலி அட்ட தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். காக்கையே, உந்தி எழுந்த உருவ மலர் தன்னில் திருநாபியில் உண்டான தாமரை மலரில் பிரம்மதேவனை படைத்தவனான இவனுடைய கூந்தலில் புளிப்பழத்தை இட்டு தேய்த்ததால் சந்த சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குரந்து புளிப்பழத்தை இட்டு தேய்த்ததால் புளி அட்ட தந்த புளி அட் கொந்த குழலை குரந்து புளி அட்டி புளிப்பழத்தை இட்டு, நம்ம இந்த இப்போ சொல்கிறோம் சீயக்காயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான். புளிப்பழத்தை இட்டு தேய்த்ததால் நெறிப்பு உடைய கூந்தலை கொந்த குழலை நம்ம தேய்த்ததால் என்ன சிக்கெல்லாம் இருக்கு இல்லையா, கு குரந்து சிக்கெடுத்து தந்த சீப்ப தந்தத்தால் செய்த சீப்பினால் சிக்கெடுத்து குழல்வார வாராய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்கா தாமோதரனின் குழல்வார வாராய் என்று அழைக்கிறாள்.
மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வு எய்த முன் இவ்வுலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூ அணை மேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேராயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். காக்கையே, முன்பு வா வாமன அவதாரம் செய்த காலத்தில் முன் இவ்வுலகினில் முற்றும் அளந்தவன், முற்றும் அளந்த உலகை அளந்தவன் யார்? வாமன அவதாரம் செய்த காலத்தில் இவனுடைய அழகைக் கண்டு மகாபலியின் மனைவியரும் மகிழ்ந்தனர். மன்னர் தன் தேவிமர் கண்டு மகிழ்வு எய்த மகாபலியின் மனைவியரும் மகிழ்ந்தனர். மூவடி மண் பெற்று இவ்வுலகங்கள் முழுவதையும் அளந்த இவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூ அணைமேல் வைத்து இவனது தலையை அளந்த இவனது தலையை மூ மூவடி மண் பெற்று இவ்வுலகங்கள் முழுவதையும் அளந்த கண்ணனின் தலையை மலர்ப்படுக்கையில் வைத்து பூவனை மேல் வைத்து மலர்ப்படுக்கையில் வைத்து இவன் பின்னே இருந்து, இவன் பண்ற சேட்டைக்கு எப்படி முன்னாடி இருந்து பார்க்க முடியும்? பின்னாடி பின்னாடி வா காக்கையே, பின்னிருந்து கொண்டு கூந்தலை வாராய். திருநாமங்கள் ஆயிரம் திருநாமங்கள், பேராயிரத்தான் ஆயிரம் திருநாமங்களை உடைய இவனது கூலன் கூந்தலை வார வாராய் என்று அழைக்கிறாள். கடைசியாக கண்டார் பழியாமே அக்காக்காய் கார்வண்ணன் வண்டார் குழல் வார வா என்ற ஆய்ச்சி சொல் விண்தோய் மதில் வில்லிபுத்தூர் கோன் பட்டன் சொல் கொண்டாடிப் பாட குறுகாவினைதாமே குறுகாவினைதாமே. இந்த திருமொழியை பாடுவதால் அன்போடு பாடுபவர்கள் மோட்சம் பெறுவர் என்கிறார். இதை கடைசியாக பார்ப்போம். கண்டார் பழியாமே, காக்கையே பார்த்தவர்கள் பழிக்காதபடி கண்ணனது கூந்தலை வாரும்படி வரு வருவாய் என்று சொன்ன யசோதை பிராட்டியினுடைய சொல்லை குறித்த வில்லிபுத்தூருக்கு தலைவனான பெரியாழ்வாருடைய சொல்லை புகழ்ந்து பாட நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் சேராது என்கிறார். விண்தோய் மதில் வில்லிபுத்தூர் கோன் பட்டன் சொல் கொண்டாடி பாட நம்முடைய நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் சேராது. கண்டார் பழியாமை, இதனை சுருக்கமாக முடிக்கிறார். குறுகா வினை தாமே. இத்திருமொழியை அன்போடு பாடுபவர் மோட்சம் பெறுவர் என்று இதனை முடிக்கிறார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீஹரி.